இல்லை இல்லை, நான் ஒன்றும் தயார் பண்ணல சாமி. எதுக்கு வம்பு, நான் பேசாம நின்றுக்கிறேன்.
பேசாம நின்னுக்கிறியா? சரி அப்படியே நில்லு. தம்பி நீ சொல்லியா?
தாங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது.
கட்டாயம் நடந்தது, நடந்து கொண்டிருப்பது, இனிமேல் நடக்கப் போவது அனைத்தையும் அறிந்தவன் நான்.
கூடு விட்டு
கூடு வாயக்கூடிய தன்மை படைத்தவன். அனிமா மகிமா கரிமா லகிமா பிராத்தி பிரகாமி மீசத்து வசித்தவன் என்ற அஷ்டமா சித்துக்களை ஓதி உணர்ந்தவன்.
எந்த கூட்டுல இருந்து எந்த கூட்டுக்கு போவீங்க?
இப்ப உனக்கு உயிர் இல்லைன்னு வை, நீ செத்து போயிருக்கேன்னு வையேன்,
ஓ அந்த உடலுக்குள்ள போயிருவீங்க.
உன்னுடைய ஆன்மா உன்னுடைய உடம்பை விட்டு வெளியில வந்துடும். உன் கர்மம் வந்து உன் உடம்புக்குள்ள நான் வர மாட்டேன். இது உடம்பாடாது, இது என்ன இது? நல்லா விளக்க மாத்துச்சு மாதிரி இருந்துக்கிட்டு.
அது போன வாரம் இறந்து போனேன், மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சேன், மழை வந்துருச்சு, அதில் பாதி தான் அது.
சரி ஆ சரி தம்பி, கட்டாயம்.
சிறுசா பெருசாக்குவீங்கல்ல
ஆ பெருசாக்குவேன்.
திருச்சா? ஐயோ சாமி,
இப்போ உங்களை மகிமை புரியுதா?
சாமி ஐயா,
என்னடா இவ்வளவு, என்னையா இவ்வளவு பணிவாயிட்ட திடீர்னு?
தேடிக்கிட்டு இருந்த சாமி, நான் தேடிக்கிட்டு இருந்த சாமியே நீங்க தான்.
என்னப்பா?
இந்த கூடு விட்டெல்லாம் கூடு பாய வேணாம்.
ஆ சரி, அது எனக்கு தெரியும்.
நான் எப்பயும் சாகா வர வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன இந்த பெருசையும் சிறுசாக்க வேணாம், இந்த சிறுசை பெருசாக்கன்றீங்கல்ல, அந்த உதவி எனக்கு வேணும் சாமி.
ம் ஆமா, என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு ரொம்ப நாள்
இப்போ அதை இவர் செய்யறது இல்லை.
அவரை பேச விடுறா, ஏதோ பேச போறாரு, ரொம்ப முக்கியமான. ஆ
போடா நீ, நான் சாமியை பார்த்து ஏதாவது என்னை கேட்க விடுறா. என்னடா சாமி,
என்னப்பா நீ கேளு. நீ அருமையா இருக்கு. இந்த மாதிரி இந்த ஒரு ஆடைய இந்த உலகத்திலே நான் பார்த்ததில்லை. உனக்கு தான் பொருத்தமா இருக்கு இந்த மாதிரி ஆடையெல்லாம். சொல்லு.
இந்த திருசை பெருசாக்க உண்டீங்கல்ல சாமி.
ஆமா.
எங்க அப்பாட்ட கேட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன்ட்டார்.
ஆ என்ன செய்யணும் உனக்கு?
என் பொண்டாட்டிக்கு எனக்கு தினமும் சண்டை வருது சாமி.
எதுக்கு? வந்துட்டான்டா இவன். ஐயோ
சாமி வேற இறங்கி
விபூதி எங்க இருந்து போடுறோம்? பாரு,
வா நில்லுங்க,
ரொம்ப நாளா
ஒரே ஒரு நிமிஷம் வா. தம்பி. இந்த ரெண்டு மூஞ்சையும் கொஞ்சம் கொஞ்சம் என்னடா கொஞ்சம் டைட் வச்சு பாரு.
போட்டோ எடுக்கிறீங்களா?
அழகு வடியுதுடா. இப்படி ஒரு அழகங்களை பார்க்கவே முடியாது அந்த இடத்துல.
எங்கனையுமே பார்க்க முடியாது.
ஆனா சேர்ந்திருக்க பாரு ரெண்டு பேரும்.
எப்படி சேர்க்க?
சிரிச்சுக்க வைக்கம் இல்லாம முகரைய பாரு. ஏற்கா வந்தியா இங்க காவலுக்கு?
காவலுக்கு
உள்ளே சத்தம் கட்டது என்ன
அப்ப இந்த சிறுசா பெருசாக்க மாட்டீங்களா?
தங்கச்சி வள்ளி
உனக்கு? இங்க வா, உனக்கு இந்த ஜென்மத்தினுடைய பிராப்தமே அதான்.
எப்பயுமே.
இனிமேல் இருக்க இருக்க சின்னதாக தவிர உன்னுடைய உடம்பு பெருக்கிறதுக்கான வாய்ப்பு சிறிதும் இல்லை.
அப்ப ஆமை மாதிரி உள்ள இழுத்துக்கிறான்.
அப்ப நீ பெருசா ஆகாதா?
வாய்ப்பே இல்லை தம்பி.
ஐயா என் பொண்டாட்டி வரமாட்டேன்.
ஐயோ ஐயோ. ஆனா அவர் வாயை பிடிச்சி பிடிச்சி உன் கையெல்லாம் மையானதுதான் மிச்சம்.
கை ரேகையே தெரிஞ்சு வச்சு அப்படியே பொத்தி.
சரிங்க வாங்க. இடத்தினுடைய தலைவி வள்ளி பார்க்கலாமா அவரை?
தங்கச்சி வள்ளி. அதுக்கு முன்னாடி என் ஆள் ஒன்று இருக்கு.
உனக்கு ஒரு ஆள் வேறயா? சரி இப்ப நான் கேட்கிறேன், ரெண்டு பேர் இருக்கீங்க.
அது
இந்த ரெண்டு பேர்த்துல அது யாருக்கு ஆளு? தம்பி யாருக்குப்பா?
வாரத்துல எத்தனை நாள் இருக்கு?
7 நாள் இருக்கு.
7 நாள்.
7 நாள் இருக்கு.
7 நாள்.
6 நாள், 3 நாள், 3 நாள், ஒரு நாள் லீவு ஞாயிற்றுக்கிழமை.
சரி.
நீங்க உங்களை தோதர்னா அன்னைக்கு வீட்டுக்கு வர.
ஐயா என்ன அத ஆசைகளை அறவே வெறுத்தவன் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்ற மூவாசையுமே கிடையாது.
உங்கள் தோது எது வாங்க?
எதுவும் இல்லை.
என்ன சாமி ஆள் பார்த்தா நல்லா கெழுத்தா இருக்கீங்க, ஆசை இல்லைன்றீங்க.
இதை கெல்தாவா?
ஹெல்த்தா இருக்கு, ஹெல்த்தா. பெரிய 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 இங்கிலீஷ்காரன் பேரன் அவரு.
இங்கிலீஷ்னா
முகரைய பாரு, கூப்பிடியா?
அது
சாமி துப்பராவே சாமி சாமி என்ன
அது என்ன பண்ண அந்த பிள்ளைய? நாங்க என்ன பண்ண கூட்டு வந்து என்ன
கூட்டம் வந்து விடுங்க, வேற என்ன செய்ய முடியும்?
பரவாயில்லையே, இன்னைக்கு தான்ப்பா அலுப்பு இல்லாத வேலை செஞ்சிருக்கு.
என்ன வேலை?
கூட்டியாந்து விடுறது சம்பளம் எவ்வளோ ரேட்டு பேசிக்கலாமா?
நீ பேசாம இருக்கிறது எதுக்கு?
கூட்டு வந்து விட சொல்லு.
கூட்டியாந்து விடுறதுக்கு ஒரு 3500 ரூபா கொடுங்க.
சரி எவ்வளோ வேணும் உனக்கு? ஏ முகரைய பாரு, 3500.
3000 அதுக்கு
ஆளுக்கு 1500 வச்சுக்கிறோம்னா 500 ரூபா பெட்ரோல் போட்டுக்கிறோம்டா.
பயங்கரமான ஆளியா?
அது என்ன பண்ண சொல்ற?
அதெல்லாம் முடியாது தம்பி.
என்ன சாமி ஆள் போடு சாத்துறீங்க தெரியுது.
200 வா,
அட போயா, 3500
200 ஆகுது.
சரி ஒரு 200 கொடுங்க, ஆளுக்கு 1000 ரூபா வச்சுக்கிறோம்.
அதெல்லாம் முடியாது. அந்த 100 யாருக்கு?
ஆ 100 தான் பெட்ரோலுக்கு
அந்த 100 ஏன் கூடவே கூட்டிட்டு முருகன் அது வரைக்கும் என்ன செய்விய?
இல்லை, அவருக்கு நாங்கள் பங்கு கொடுத்து தந்து.
சரி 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 நீ சொல்லு. ஏன் அதெல்லாம் முடியாது.
என்ன இவ்வளோ மோசமாக இருக்கிறீங்களே?
630 ரூபா.
ஏய் ரொம்ப இறங்குனா மோசம்னு நினச்சிடுவாரு. அவ்வளோ இறக்க ஒரு 1200.
அட போயாங்கிட்டு
ஐயே நீ என்கிட்ட பிச்சைக்காரிக்கே கடைஞ்சிடுவோம் அவருக்கு.
தம்பி, நான் யாருன்னு தெரியுமா? இங்க வா, என்னை யாருன்னு தெரியுமா?
ஆ
தேவலோக மகரிஷியா நான், திருலோக சஞ்சாரி பிரம்மா.
உங்கள் அப்பா வேறு. ஐயா அவர் மைனா அவருக்கு பிறந்துட்டு இப்படி இருக்கே சாமி. முந்தாந்து வாடிப்படி தந்தையில் அவ்வளவு என்னை பார்த்துட்டு உளுந்த விடாதீங்களையா. எங்கள் வீட்டுக்கெல்லாம் 15 ரூபா வாங்கி கொடுத்தாரு.
யாரு எங்க அப்பா?
அப்படி தர்மகத்தாக பிறந்துட்டு போன வாரம் மாடு வாங்க வந்தேன். 10,000 ரூபா காணாம போது உங்கள் அப்பன் தான் கொடுத்தாரு.
10,000மா?
ஆ ஆ உங்கள் அப்பன் தான்.
எங்க அப்பா?
அப்படி மனுஷன் பிறந்து இப்படி கஞ்ச மனுஷனா இருக்கீங்க.
எந்த எங்க அப்பா எங்க பார்த்து எந்த ஊரு?
உங்கள் அப்பன் தானே முனியாண்டி மகன்.
மோரைய பாரு, மோரைய.
ஆ
படைப்பு கர்த்தா பிரம்மதேவன் நம்முடைய தந்தை.
மேல ஊத்து.
4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்ச ஜீவபதங்களை படைச்சு.
சீமா பாரு. அது நோனி நோனி.
உப்பிசம் அண்டசம் சராயுசம் சுவேதசம் என்று சொல்லக்கூடிய 4 வகை யோனி. டேய் அங்கே வர்றாரா அவனு?
ஐயோ டேய் ப்ரோ, சாரி ப்ரோ, ஏதோ ஏதோ மெண்டல் மாத்திரை சாப்பிடாம
போடா டேய் போடா டேய் போங்கடா.
போங்கடாவா. டேய்
அவனா
ஏன் குரட்டே இருக்கு? என்ன அப்படி பொருத்தமா இருக்கு?
பா கடிச்சு வச்சிருக்கேன் விட்டா என் தம்பி.
ஏய்
தங்கச்சி வள்ளிக்கு முன்னாடி ஏழை கூப்பிடுறேன்.
என்ன அவன் தம்பி வெங்கடேஷ் இருக்காப்லன்னு பாக்குறியா?
ஏய்
ஏய் அதான் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க, ரெண்டு வார்த்தையும் பார்ப்பேன். ஏய்
ஐயா ஐயா பாப்பேன்னு தானே சொன்னேன்.
அதாவது உண்மைதான். ஏன்னா இந்த உலகிலே எல்லா வியாதியும் சிரிச்சா குணமாயிருமா. மனதுல சோர்வு இருந்துச்சுன்னா, கஷ்டம் இருந்துச்சுன்னா மேலும் வியாதிக்குள்ள கொண்டு போயிடும். ஆனால் வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுங்கிறது உண்மை. இந்த வகையில நீங்க எல்லாம் இறைவனுடைய குழந்தைகள் மாதிரி. ஏன் மனதில் எவ்வளவு வலி இருந்தாலும் வேதனை இருந்தாலும் உங்களுக்கு இருந்தாலும் அதை மறைத்து இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளவு மன கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த மேடைக்கு முன்பாக அவர்கள் இருக்கும் பொழுது அவர்களை சிரிக்க வச்சு அழகு பார்க்குறீங்க பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயம். அது எவராலும் செய்ய முடியாத ஒரு செயல். சிரிப்புங்கிறது இறைவன் கொடுத்ததுல ரொம்ப அற்புதமானது. ஒரு சில பேர் சிரிக்காம உருன்னே இருப்பாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய, அவர்கள் உடம்பெல்லாம் சீக்கிரமே நோய்வாய்ப்பட்டுரும். உண்மை அது. இந்த வகையில இறைவன் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் கொடுத்து உங்களை இருவரையும் வச்சுக்கணும். சரி தம்பி, உங்களை சந்தித்தது மற்றற்ற மகிழ்ச்சி. பேசுறதுக்கு நேரம் இல்லை, ரொம்ப குறைவு.
அண்ணன்னு சொல்லுங்க. இவ்வளவு பேச்சு பேசிட்டு கடைசியில தம்பின்னு சொல்லுங்க.
மருதமணி அண்ணன் தான் வெளியில வந்துட்டா, இங்க வந்துட்டா கோமாளி பையதான்டா, பைத்தியக்கார பையலா, அடுத்த ஆளை கூப்பிடுறான் முட்டாப்பழம்.
அண்ணே குர்ணமா வந்து வச்சிருக்கேன்
இது உனக்கு தேவையா?
ஐயா பேசாமே
சுருக்கு எதுவும் போட்டுக்கிறாதீங்கடா.
இல்லை, பேசாமே இருந்திருக்கலாமா?
கண்ணே.
வெள்ளையம்மா
கண்ணு என்ன வெள்ளையம்மாவா?
4 மணிக்கு வெள்ளையம்மா
ஒரே போடோட முடிச்சு
ஓ, ஓட்டப்பல்ல இருந்து எரச அடிக்குது குபு குபுக்குன்னு.
மூஞ்சி சோகமாக வச்சிருக்கு.
கண்ணே
இல்ல ஒரு சரணம் பஜனை போடுறான். என்னப்பா அப்படி நிக்கிறிய? பேர்
உன்னை ஒரு மாதிரியா நோங்குறேன்.
அம்மா எது கூப்பிட்டீங்க?
சாமியார் வந்திருக்கிறார், வாங்க சாமி.
கூப்பிடுங்க ஆசீர்வாதம். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா. இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு வலிக்கு விழலாம் மாமா. அச்சமட நான விடலாமா? நீங்க காத்தோடு காத்தாக பறந்தாமா?
பேன் கேக்கு போட்டிருக்காப்ல.
ஆடிப்பாடி வரவேற்பது குலப்பண்பு. குலப்பண்பிலே சிறிதும் குறைவில்லாது வந்தவரை இப்படித்தான் வரவேற்க வேண்டும் என்ற முறையோடு வரவேற்ற உங்களுக்கு நம்முடைய வாழ்த்து. ஒரு பாட்டு பாட சொன்னாங்க, நேரம் இல்லை அப்ப அப்படின்னா இப்ப பாடிடுவோம். பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே, சங்கீதக்காரன் எந்தன் காதல் பாதையில், உல்லாச பூங்குயில்கள் ராஜபார்வையில். ஓ பொன்மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே.
வானை தொட்ட மேகம் இங்கே, பூவை தொட்ட ராகம் என்ன? தேனை தொட்ட வண்டு இங்கே, காற்றில் விட்டு செய்தி என்ன? வானை தொட்ட மேகம் இங்கே, பூவை தொட்ட ராகம் என்ன? தேனை தொட்ட வண்டு இங்கே, காற்றில் விட்டு செய்தி என்ன? தங்கமலை சாரலந்தல் ஊரோ, இங்கு என்னை கைது செய்வார் யாரோ? அன்பாய் ஒன்று தெய்வம் என்று தாலாட்டுதே, சொந்தம் என்று தென்றல் என்னை பாராட்டுதே. கண்ணில் ஒரு மின்னல் கண்டேன், என்னை என்று கண்டு கொண்டேன். ஓ மாங்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. ஆ, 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 ஆ. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன், கீதம் இங்கு காணவில்லை. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன், கீதம் இங்கு காணவில்லை. ஊமை என்னை பேச வைத்தார் யாரோ, உள்ளத்துக்குள் உள்ளம் வைத்தார் யாரோ. சொந்தம் என்று தென்றல் என்னை பாராட்டுதே, துள்ளும் நதி என்னை தொட்டு நீரூற்றுதே. பச்சை நிறப்பாய் எரித்து கச்சேரிதான் தோழிக்குள்ளே. ஓ
தென்மாங்குயில் சங்கீதமாய் பண்பாடுதே.
சிங்காரமாய் பாடுதே. சங்கீதக்காரன் எந்த காதல் பாதையில், உல்லாச பூங்குயில்கள் ராஜ பார்வையில். ஓ வெட்ட வெளி பொட்டலிலே வெள்ளரி பிஞ்சு நிக்கையிலே அரச மர காத்தடிச்சு நான் வேண்டிக்கிட்டேன் சாமியத்தான். வெட்ட வெளி பொட்டலிலே.
ஏய், என்னங்கிறது?
ஐயையோ,
யார் சாமியா மாசமாக்குறாரு உன்னைய?
ஏய் யார் யாரு ஆளுக்கால இப்படி அடிச்சுக்கிறீங்களா ரெண்டு பேரும் வந்து?
ஏன் ஆளுங்க வலி.
இடத்தினுடைய தலைவி கூப்பிடுங்க வள்ளி.
என் தங்கச்சி, தங்கச்சி
நான் போடணும். இந்த பக்கம் நாலா? நாலு, அதுவும் நாலரை, இதுவும் நாலரை தான். அது வச்சா அது
மஞ்ச கயிறு தாலி மஞ்ச கயிறு, இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு, இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு, மஞ்ச கயிறு.
தாடி மஞ்ச கயிறு
திருப்பதி மலையோரம் செம்பருத்தி நூலெடுத்து நேதியாக செஞ்சது இந்த மஞ்ச கயிறு. திருப்பதி மலையோரம் செம்பருத்தி நூலெடுத்து நேதியாக செஞ்சது இந்த மஞ்ச கயிறு. மதுரை மேல மாசி வீதியில வந்த கயிறு, மதுரை மேல மாசி வீதியில வந்த கயிறு. அரிச்சந்திரன் சந்திரமதி,
சந்திரமதி ஹரிச்சந்திர சந்திரமதி
அரிச்சந்திரன் சந்திரமதி அம்போன்னு நிக்கையில அடையாளம் காட்டியது எந்த கயிறு? யாரும் அடகு வைக்க முடியாத சொந்த கயிறு, யாரும் அடகு வைக்க முடியாத சொந்த கயிறு. அதுதான் மஞ்ச
மஞ்ச கயிறு மஞ்ச கயிறு.
தாலி மஞ்ச கயிறு, இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு, இது மகாலட்சுமி ராசி, இது மகாலட்சுமி ராசி மஞ்ச கயிறு.
ஓகே, இந்த பாட்டுக்கு இப்படிதான் ஆடணுமோ? மகாலட்சுமி தாடி மஞ்ச கயிறு.
அண்ணே,
ஏப்பா இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு டான்ஸா?
அதான்
நான் கூட நினைச்சேன் ரெண்டும் எதையும் சாப்பிட்டுருச்சோ என்னமோன்னு.
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷியா? அவர் நீங்க பாத்தீங்களா?
பார்த்தேன், பேசணும், ஆசீர்வாதம் கொடுத்தார்.
பேசுனீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? இப்ப நானும் அவரை பார்க்க வேண்டும்.
உடனே அழைத்து வரவா சாமி?
இல்ல நம்ம போகணுமா, அவர் வருவாரா?
அவர் வந்து விடுவார்.
திரிலவும் மற்றும் நாரத சுவாமிகளை அடியாள் வணங்குகிறேன்.
என்ன தெரிச்சு போய் ஒண்ணு நிக்குது, ஓடி போய்.
சத்தம் போடாதீங்க, பயப்படுவேன்.
ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் என்று வாழ்வாங்கு நான் வாழவே. ஓ வானுலகம் போற்று ஞானியே. ஆ
ஓ
ஆ
ஓ
வீணையின் பிரணாதம் மீட்டும் நல்வினோதம் விளையாடும் இசை மேதையே. காட்டினிலே இந்த காட்டினிலே காட்டினிலே காவல் செய்யும் வள்ளி என்னை பார்த்து வாழ்வாங்கு நான் வாழவே. ஓ வானுலகம் போற்ற ஞானியே. ஆ
ஓ
ஆ
ஓ
ஓ. சுவாமி வர வேண்டும் வர வேண்டும். எங்கள் அனைவருக்கும் நல்லாசிகள் பல தர வேண்டும் சுவாமி. வாங்க வணக்கம். என்ன விஷயமா வந்திருக்கீங்க அண்ணா?
மங்களம் உண்டாகட்டும்.
டேய் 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 அண்ணா டேய் அண்ணா டேய் இருடா அனுப்பாடுறா. நீங்க ரெண்டு பேரும் பண்ற பார்த்தா அந்த பிள்ளைய காலையில போகும்போது மாசமாக்க விட மாட்டாங்க இருக்கு. டேய் என்ன பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேரும்?
நல்ல வழிதனை நாடு நாலு மரவணை நிறுத்தியதோடு வல்லவர் கூட்டத்தில் கூடு அந்த வள்ளலை நெஞ்சிலே வாழ்த்தி கொண்டாடு என்பதற்கு வந்தவுடனே அற்புதமானது ஒரு வரவேற்பு. இடத்துல எனது சார்பாக சிறிய வாழ்த்து என்று பார்த்தால் எக்கோ இங்க நமக்கு நன்மகளே செந்தமிழ் மகளே,
நன்மகளே தமிழ் மகளே.
நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் ஆசிரந்தே நாவினிகத்தேன் மொழிக பேசுகிற நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் ஆசிரந்தே உன் புகழ் சிவனாரே வாங்கும் உலகத்தாரே, உன் புகழ் சிவனாரே வாங்கும் கனகதாரே, கந்த கணபதியாரே, கந்த கணபதியாரே, நீ உயர ஊர் புகழ வாழ்த்துகிற நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் ஆசிதந்தே ஆசிதந்தே ஆசிதந்தே.
ஏன் மழை வருதா? மழையெல்லாம்
பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம் மடம் நாணம் உயிர்ப்பு என்ற அத்தனை குணங்களும் ஒருங்கமையப்பட்டு நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசமும் உபசரித்த உண்மை வாழ்க வெள்ளாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமில்லாமல் உன்னை பற்றிய விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உன்னுடைய நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் விவரமா அவர்தான் பார்க்கலாம். பேசுங்க.
நல்லாரை பார்ப்பது நன்று, நலைமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று, அவர் குணங்கள் உரைப்பது நன்று அப்படின்னு நாங்க. அதை மட்டுமல்ல, இனிது இனிது ஏகாந்த மனிது அதனு மனித ஆதிய தொழுதல் அதனினி மனித அறிவினரை கனவிலும் நினைவிலும் காண்பதுதான் என்று சொல்கிற பொழுது உங்களை பார்த்திருக்கேன் அப்படின்னா உண்மையிலேயே அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம், வள்ளுவன் தன்னை உலகி நிற்க தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சையிலம் சிலப்பதிகார மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி கொடுத்த சத்தான கம்பனுக்கு ஈடு இனி வித்தாகவில்லை என்று பாடு என்று கவி சக்கரவர்த்தி கம்பனின் தமிழ் எந்த அளவிற்கு இந்த உலகத்தில் நிலையானதோ அதே போல உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு நிலையானதாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அம்மா உங்ககிட்ட விவரம் கேட்கணும் அப்படின்னா சாமி கேளுங்க, தெரிஞ்சா பதில சொல்றேன், இல்லைன்னா உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்வது என்னுடைய பணிவான பதிலாக இருக்கும்.
வருத்தமா? சரி.
ஆனா நீங்க என்ன கேக்குறீங்க? உங்ககிட்ட விவரம் கேட்கணும். விவரம் கேட்டா விவரம் விவரமா வருதான்னு பாப்போம்னா எதுக்கு இத்தனை விவரம்? வேணா போட்டா வெள்ளம், கோணா போட்டா கொள்ளும். வெல்வதும் ஒரு வார்த்தை, கொள்வதும் ஒரு வார்த்தைங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் நீங்க எனக்கு நீங்க வாழ்த்து கொடுத்ததெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா அற்புதமான ஒரு வாழ்த்து. ஏன்னா இந்த பாடல் வந்து மறைந்த மாமேதை மதுரையை சேர்ந்த ஆறுமுக மன்னார் அவர்கள் பாடுற பாட்டு இந்த பாட்டு. நன்மகளே நல் தமிழ் மகளே, அப்படியே தேவலோகத்துல இருந்து நாரதரே இறங்கி வந்த மாதிரி ஒரு அமைப்பு அவரை பார்க்கும் பொழுது இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பாடலை எப்படியோ கண்டுபிடிச்சு எடுத்து மனப்பாடம் பண்ணி அவரை போலவே எனக்கு நீங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணிருக்கீங்க. அதுல எல்லாம் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆனா என்ன, உங்க வாயில இருந்தக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் கடுமையா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
கடுமையான
ஆமா, ஏன்னா விவரம் கேட்கணும் உங்ககிட்ட. விவரம் கேட்டா விவரம் விவரமா வருதான்னு பாப்போம்னா அப்ப உங்ககிட்ட விவரம் இருக்கு, என்கிட்ட இல்லைன்னு காமிக்கிறீங்களா? இல்ல என்ன நினைச்சு சொன்னீங்க அந்த வார்த்தைய?
பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமாமா, சனியை பிடிக்க நார கெழுற பிடிச்சி முழுங்குச்சான்னு.
என்னன்னு? பிச்சை எடுக்குமா பெருமாளா, அதை வந்து புடுங்குமா அனுமாரு.
அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்தான்னு எதிர்த்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு பெத்தாலாம்.
முக்கா முழம் போனதுக்கு அப்புறம் அக்கான்னு சொன்னானா ஒருத்தி.
அடேப்பா,
என்ன
என்னது?
பழமொழிதான்.
முக்காமலமா?
எப்ப நீங்க பேசாம இருங்கப்பா,
ஏமா தலையா சுத்துதுமா நீங்க வாட்டுக்கு.
ஏமா நீ தான் சொன்ன.
இது நல்ல பழமொழி, நீங்க ஏன் அதையே இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதாவதுமா இந்த கலைத்துறையை பொறுத்தவரையும் ரசிகர்கள் எல்லோருக்கும் மனதிற்கு பிடித்த மாதிரி நல்ல பேர் வாங்கணுங்கிறது ரொம்ப சிரமம்.
சவுத் ஆப்பிரிக்கால பிறந்திருப்பாங்க.
ரொம்ப சிரமம், ரொம்ப ரொம்ப சிரமம்.
எல்லாரையும் ஒருவரால எல்லார் மனதையும் திருப்தி செய்ய முடியாது.
ம் ம்
அந்த வகையில கலைஞர்களாக பிறந்து எல்லாராலும் ரசிக்கப்படுகின்ற அளவிற்கு ஒருத்தர் தொழில் செய்கிறார்னா அது ரொம்ப சிரமம் உண்மையாகவே. அதை விட சிரமம் எது தெரியுமாமா?
ம்.
வாங்கின பேரை தக்க வைக்கிறதுக்காக உழைக்கிறோம்ல, அதுதான் ரொம்ப பெருசு. பேர் வாங்கிடலாம், ஆனா அந்த வாங்கின பேரை காலங்காலத்துக்கும் கொண்டு போகணும்ல. இல்லை இன்னும் கொஞ்சம் நாளானோன்னு என்ன ஆயிரும், ஆனா முன்னாடி மாதிரி இல்லப்பா அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடும். ஆக இதை கொண்டு சேர்க்கும் விதம் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப அதிகமா உழைக்கணும்.
இப்ப இந்த கலை உலகத்துல எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாரும் இருந்துட முடியாது. ஒரு 10 பேருக்கு பிடிக்கும், ஒரு 50 பேருக்கு பிடிக்காது, ஒரு 50 பேருக்கு பிடிக்கும், ஒரு 5 பேருக்கு பிடிக்காது.
கட்டாயம் முடியாது.
இப்படித்தான் இருக்கு நடிகர்களுடைய நிலைமை. ஆனா ஒரு ஊருக்குள்ள ஒருத்தர் எப்பொழுதுமே நல்லவரா இருக்கான்னு வைங்க, அவர் நடிக்கிறாருன்னு அர்த்தம்.
எல்லாராலும் ஒருவர் நல்லவர் அப்படின்னு சொல்லப்படுகிறார்னா,
முதலாளிக்கு நல்லவரா இருந்தா தொழிலாளிகிட்ட கெட்ட பேர் வாங்கணும், இல்ல தொழிலாளிகிட்ட நல்லவரா இருந்தா முதலாளிகிட்ட கெட்ட பேர் வாங்கணும்.
ஆமா,
ரெண்டு பக்கமுமே ஒருத்தன் நல்லவனா இருக்கேன்னா கண்டிப்பா அவர் நடிக்கிறாருன்னு தான் அர்த்தம். அதான் உண்மை. அது மாதிரி இந்த உலகத்துல பேர் எடுக்கிறது பெரிய விஷயம், அந்த எடுத்த பேரை காப்பாத்துறது.
தக்க வைக்கிறதுக்கு உழைக்கிறது தான் ரொம்ப பெரிதா உழைக்கணும்.
ஆமா,
இப்ப ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பேர் வர்றதுக்கு உண்டான காரணம் இருக்கு.
கண்டிப்பா இருக்கேன்.
மதுரைக்கு திரு ஆலவாயின்னு பேர். மதுரைக்கு திரு ஆலவாயின்னு பேர் வர்றதுக்கு என்ன காரணம்னா, திரு ஆலவாயன் எப்படின்னா மதுரையை அன்றைக்கு பிரளயத்திலிருந்து மதுரை மதியினுடைய எல்லைகள் என்ன என்பதை இறைவன் பாம்பாக மாறி வட்டமிட்டு காட்டினார். தம்முடைய வாளை வாயால் கவ்வி இதுதான் மதுரை மதியினுடைய எல்லை அப்படின்னு பாம்பாக மாறியது. ஆழம்னா விஷம், அந்த ஆழத்தை உடைய வாயுடையது பாம்பு. இறைவனே பாம்பாக மாறினார், திரு ஆலவாய் அப்படின்னு மதுரை என்பதுக்கு பேர் இருந்துச்சு.
ம்.
இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்துல திருவாடனன்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
ஆமா இருக்கு.
அந்த ஊருக்கு ஏன் திருவாடனன் பேரு?
ஏன்னா ஒரு முனிவர் வந்து ஒரு தவம் செய்யறாரு. அப்படி தவம் செய்யும் பொழுது 12 ஆண்டுக்கு ஒரு முறை உண்ணக்கூடிய ஒரு கனி, அந்த கனியை வந்து ஒருத்தன் என்ன பண்ணிடுறான், வீணா மண்ணுல மண்ணோட மண்ணா ஆக்கிடுறான். இவர் இந்த தவம் முடிந்து எந்திரிச்சு பாக்குறாரு, அந்த கனி இல்லை. பசியோட அப்படியே துடிக்கிறாரு. அப்ப அவனுக்கு சாபம் கொடுக்கிறாரு, எப்படி நான் உண்ணக்கூடிய கனியை நீ வந்து வீணாக்கினியோ அது போல நான் எப்படி பசியோட இருக்கணும், அதே போல இந்த கலியுகம் முடியும் வரை நீனும் பசியோட அலையணும் அப்படின்னு சாபத்தை கொடுத்தாரு.
வருணனுடைய பிள்ளை வாருணி, வாருணிக்கு கொடுக்கப்பட்ட சாபம் அது.
அந்த அப்ப இந்த சாபம் எப்படி கொடுக்கப்பட்டது? மனித உடல் அல்ல, மனித உடலாக இருந்த ஒருவனை யானை உடலும், அந்த யானை உடலில் ஆட்டு தலையும், தலை ஆட்டு தலை, ஆனா உருவம் யானை உருவம். இந்த யானை வயிற்றுக்கு ஆட்டு தலையில சாப்பிட்டா நிறையுமாங்க?
அது எப்படி சரியா இருக்கும்?
ஒரு 4 இலையை பிச்சு திங்குமா? மிஞ்சி மிஞ்சி போனா எப்படி பசி அடங்கும்?
வயிறு பெரிதா இருந்து வாய் சிறுசா இருந்துச்சுன்னா எப்படி?
அப்படிப்பட்ட ஒருவனுக்கு மோட்சம் கிடைத்தது அந்த திருவாடானை. திரு
வருணனுடைய பிள்ளை வாருணிக்கு கொடுக்கப்பட்ட சாபம். சாபத்தினால ஆடு தலை, யானை உடல்.
திரு கூட்டல் ஆடு ஆணை திருவாடானை.
ஊருக்கு பேரு அஜகஜபுரம்னு பேரு.
ஆமா.
அஜம்னா ஆடு, கஜம்னா யானை.
ம் ம்
அஜகஜபுரம் என்பது தமிழ்ல திரு என்பது உயர்வு, ஆடு ஆணை, திருவாடானை அப்படின்னு அழைக்கப்பட்டது.
சரி.
இப்ப ஒவ்வொரு ஆலயம் இருக்கணுமா? ஒரு கோயிலுக்கு போறோம்னா திருவாடானையில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பேர் என்ன?
ம். ஆதிரத்னேஸ்வரர்.
ஆதி ரத்னேஸ்வரன் பேர்.
ஆமா.
அம்பாளுக்கு என்னமா பேரு?